السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قال نبينا صلى الله عليه وسلم: المرء مع من أحب، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளனின் பேரருள் உலகில் வாழும் அனைத்து இஸ்லாமியர்களின் மீதும் நின்று நிலவட்டுமாகுக. அனைவர் அனைத்து மக்களுக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் நிரப்பமாக்கி வைப்பானாக. புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்திலே வசந்தங்களின் வசந்தமாய் வந்துதித்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, உலகமெங்கும் மீலாது விழாக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. மௌலிது மஜ்லிஸுகள் அற்புதமாக நடைபெறுகிறது. அனைத்து மக்களினுடைய உள்ளத்திலும் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக அது பகிரப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நீங்கள் சந்தோஷப்படுவதாக இருந்தால் ஃபல்யஃப்ரஹு, நபியினுடைய அந்த நிஅமத்தை, நபி நமக்கு கிடைத்ததை, நபியின் இந்த உம்மத்தில் நாம் பிறந்ததை மகிழ்ச்சியாக வெளிப்படுத்துங்கள் என்றும் கூட அல்லாஹ் தனது மறையிலே சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, இன்ஷா அல்லாஹ் வருகின்ற பதினேழாம் தேதி மீலாதுன் நபி விழாவாக, மீலாதுன் நபியாக, நபியினுடைய பிறந்த தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் அறிந்த செய்திதான். அன்பிற்குரியவர்களே, நமது பகுதிகள் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலேயுமே மாணவியினுடைய மீலாது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது அறிந்ததே. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய பிறப்பை உலகம் கொண்டாடுவதற்கு முழு நியாயம் இருக்கிறது. எல்லா வகையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். அன்பிற்குரியவர்களே, குடும்பம், சமூகம், அரசியல், கலாச்சாரம், ஆன்மீகம் என மனித வாழ்க்கையில் எத்துணை அம்சங்கள் இருக்கிறதோ அந்த அத்துணை அம்சத்திலும் பாராட்டத்தக்க ஒரு மா மனிதர்தான் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் வாழுகின்ற இந்த காலத்தில் நிறைய பேச்சாளர்கள் பல்கி பெருகி கிடக்கிறார்கள். அற்புதமாக பேசக்கூடியவர்கள், பேச்சினுடைய முக்கியத்துவம் அளிக்கின்ற ஒரு காலமாகவும் இது இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு போன்ற வார்த்தைகளால் மூன்று சொற்களை கொண்டு கரகரப்பாக பேசி உச்சரித்த பேரறிஞர் அண்ணா இன்றும் தமிழ் நெஞ்சங்களில் நின்று கொண்டிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, உறக்கத்தில் வருவது அல்ல கனவு, உறக்கத்தில் வருவது அல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வதே கனவு என்று சொன்னால் முன்னாள் குடியரசுத் தலைவர் மர்ஹூம் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். அந்த வாசகம் இன்றும் மனிதர்களினுடைய மனதில் நீங்கா வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. அது அற்புதமான இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்குமான ஒரு அற்புத தாரக மந்திரமாக இருக்கிறது. இப்படியாக பேச்சால் உலகில் மகத்தான தாக்கம் செலுத்தியவர்களிலே முதன்மையானவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அற்புதமான பேச்சுக்கு சொந்தக்காரர். ஒரு கருத்தை நிறுவுவதிலே பேச்சாளரின் அணுகுமுறையும் தேர்ந்தெடுக்கும் சொற்களும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களை, இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அப்பொழுதைய குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் அடுத்த நாள் காலை நல்ல நேரமல்ல என்று ஜோதிடர்கள் சொல்லியிருப்பதின் காரணமாக இரவோடு இரவாக சுதந்திரத்தை பெற்றுவிடலாம், சுதந்திரத்தை அறிவித்து விடலாம் என்று முடிவு செய்கிறார்கள். அப்பொழுது சொல்கிறார், உலகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது, உலகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது, இந்தியா விழித்துக் கொள்கிறது என்று சுதந்திரத்தினுடைய நிலையை அப்படியே பிரகடனப்படுத்தினார் அப்போதைய குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படியாக எல்லா பேச்சாளர்களும் பாசாங்கு செய்யாமல் அற்புதமான வார்த்தைகளை தேர்வு செய்து மக்களை கவர்ந்து தங்களுடைய கருத்துக்களை அவர்களுடைய மனதிலே பதிய வைக்கும் வல்லமை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே எளிமையான ஒரு பேச்சாக, எளிமையான ஒரு பேச்சாளராக வார்த்தையை அப்படியே உள்ளத்தில் ஆத பதிய வைத்தவர்கள் மட்டுமல்ல, மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய மனிதருள் மாணிக்கம், மாபெரும் புனிதர்தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். வமா யன்திகு அனில் ஹவா, அல்லாஹ் சொல்லுவான், அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அது அவர்கள் பேச்சு அல்ல, அது வஹி என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அவர் சுயமாக எதையும் பேசுவது கிடையாது. ஒமா யன்திகு அனில் ஹவா, அவர் பேசு பேசுகின்ற பேச்சு, அவர் வெளிப்படுத்துகின்ற அந்த வார்த்தையெல்லாம் அவருடையது அல்ல, அதுவெல்லாம் வஹி, அது அல்லாஹ் அறிவித்து கொடுத்தது என்பதாக அல்லாஹ் தனது மறையிலே சொல்லி காட்டுவான். ஆக அன்பிற்குரியவர்களே, எல்லா வகையிலும் எல்லா துறையிலும் அற்புதமான பேச்சுக்கு சொந்தக்காரர்கள்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, அவரவர்கள் அவரவர்களுடைய வார்த்தையிலே ஜொலிக்கின்ற அந்த நேரத்திலே அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்லாமிய பிரச்சாரத்தை துவக்குகிறார்கள். முதல் முதலாக முதன் முதலாக அஷீரத்தக்கல் அக்ரபீன், நெருங்கிய உறவுகளுக்கு இதை எடுத்துச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அனைத்து மக்களையும் மக்காவிலே அந்த சஃபா மருவா குன்றுக்கு மத்தியிலே ஒன்று சேர்க்கிறார்கள். மலையின் மீது ஏறி நின்று கொண்டு, நான் உங்களை அழைத்திருக்கிறேன், இந்த மலைக்கு பின்பு கேள்வி கேட்கிறார்கள், இந்த மலைக்கு பின்பு உங்களை யாராவது தாக்க வருகிறார்கள் என்று சொன்னால் அதை நம்புகிறீர்களா, என்ன நினைக்கிறீர்கள் என்று சொன்ன உடனே, நீங்கள் சொன்னால் உண்மையாக இருக்கும், நாங்கள் நம்புகிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் என்ற ஒருவன் இருக்கிறான், லா இலாஹ இல்லல்லாஹ், ஏகத்துவ கலிமாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். பிறகுதான் இதற்காகத்தான் நீர் அழைத்தீரா என்று சொல்லி அந்த மக்கள் ஏளனம் செய்கிறார்கள். பொதுவாகவே ஒரு பேச்சை துவங்குகின்ற நேரத்திலே சில கேள்விகளை கேட்டு அதில் பதிலை எதிர்பார்த்து பிறகு அப்படி அவர்களுடைய உள்ளத்தில் ஆழ பதிய வைப்பது என்பது ஒரு அற்புதமான கலை. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்தார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படித்தான் அல்லாஹுவும் கூட வமா மூசா அலைஹிஸ்ஸலாத்திலே அல்லாஹ் பேசிய போது கலீமுல்லா என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு பெயர், அல்லாஹுவிடம் பேசியவர் என்ற அந்த அற்புதமான சொல்லாடலுக்கு சொந்தக்காரர்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் அவர்களிடத்துல பேசல கேட்பான், ஒமா தில்கபி யமீனிக்க யா மூசா, மூசாவே உங்களுடைய அந்த கரத்தில் இருப்பது என்ன என்று. காலஹியா அசாய, இது என்னுடைய அசா குச்சி, இது என்னுடைய அசா, இதை வைத்து நான் ஆடு மாடுகளுக்கு இலைதழைகளை பறித்து போடுவேன், இப்படியே ஓரமாக சாய்த்து நான் அப்படியே சாய்ந்து கொள்ளுவேன். இப்படி அவர்கள் அதற்கு விளக்கம் சொல்வார்கள். இப்போ அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட பேசுகிறான், பேசையில ஒரு எதிர்கேள்வி கேட்கின்றான், அதற்கு அவர்கள் பதில் சொல்கிறார்கள். இப்படியாக அல்லாஹும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் பேசிய வரலாறு குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இப்படியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான பேச்சாற்றலுக்கு சொந்தக்காரர்கள். உலகில் பேசுகின்ற அந்த பேச்சையெல்லாம் விட அவர்களினுடைய பேச்சு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பரம்பரை பரம்பரையாக சண்டை செய்து கொண்டிருந்தவர்களை அப்படியே மாற்றியது. ஏகத்துவ கலிமா லா இலாஹ இல்லல்லா என்ற அந்த ஒற்றை வார்த்தை அவர்களுடைய காலமெல்லாம் இருந்த பகையை இல்லாமலாக்கியது, உள்ளத்தை ஒன்றுபடுத்தியது. அவர்களுடைய பண்பு இயல்கள், சகோதரத்துவத்தினுடைய பேணுதல் அந்த மக்களை அப்படியே மாற்றக்கூடியதாக இருந்தது. மாற்று மதத்தவர்கள்தான், குஃபார்கள்தான், இறை நிராகரிப்பில் இருப்பவர்கள்தான். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல் அமீன், நம்பிக்கையாளர் என்று அழைத்தார்கள். அஸ்ஸாதிக், உண்மையாளர் என்று அழைத்தார்கள். இது அவர்கள் வைத்த புனைப்பெயர் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இப்ப எந்த அளவிற்கு அற்புத மனிதராக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அப்படி அவர்களுடைய பண்பு இருந்தது, அவர்களுடைய வார்த்தெடுப்பு இருந்தது. சஹாபாக்கள் அவர்களின் மீது அத்தகைய அன்பை செலுத்தினார்கள். ஒரு தடவை ஒரு சஹாபி வருவாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ரொம்ப மெலிஞ்சு போயிட்டார், ரொம்ப திடகார்த்தமாக இருந்தவர் ரொம்ப மெலிஞ்சு போயிட்டார், மெலிஞ்சு எலும்பு தோலுமா ஆயிட்டார். அப்போ அவர் வர்றாரு, ஏன் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ், நாங்கள் இங்கே உலகத்தில் உங்களோட இருக்கிறோம், வீட்டுக்கு போகிறோம் வர்றோம், ஆ தேவைப்பட்டால் உங்களுடைய நினைவு வந்தால் நாங்கள் இங்கே வந்து உங்களை பார்த்துக்கிறோம். ஆனால் மறுமையில் உங்களுக்கு மௌத்து வந்துடும், எனக்கு மௌத்து வந்துடும், நான் பிறகு எப்படி உங்களை நான் சந்திப்பேன், எப்படி நான் உங்களை சந்திப்பேன், மௌத்துக்கு பின்னாடி எப்படி உங்களை நான் சந்திக்கிறது, நினைச்ச நேரத்தில் சந்திக்க முடியாதேன்னு யோசித்தேன், இப்படி ஆயிட்டேன் யா ரசூலல்லான்னு சொல்றார். இப்போ எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சஹாபா பெருமக்கள் பிரியம் வைத்திருக்கிறார்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, நீர் யாரை பிரியப்படுகிறீரோ நாளை மறுமையிலே அவருடன் இருப்பீர் என்பதாக சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நபியை பிரியப்பட்டா நம்முடைய இருப்பு நபியை சார்ந்ததாக இருக்கும். இன்னைக்கு நாம எதை பிரியப்படுகிறோம், நாம் எவ்வாறு ரசூலை நேசிக்கிறோம், நபியின் மீது உண்டான அன்பை எப்படி வெளிப்படுத்துகிறோம்? உலகியல் நிகழ் நிகழ்வுகள் நிகழ்வுகளிலே, உலகினுடைய வாழ்க்கையின் நகர்வுகளிலே உலகத்தை அப்படியே கட்டி பிடித்துக் கொள்கிறோம். அதன் மீது நாம் அன்பை செலுத்துகிறோம், அன்பை பொழிகிறோம், அன்பை கொட்டுகிறோம். உலகத்தினுடைய சூழ்நிலைகளிலே கிறுக்குத்தனமான அன்பு, குருட்டுத்தனமான அன்பு என்று சொல்வதைப் போல செல்போனை விரும்புகின்ற அளவிற்கு நபியை விரும்புகிறோமா? யோசிச்சு பாருங்க.
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் செல்போனை காணானா நாம பதற பதட்டம். எத்துணை நிமிடங்கள் நபியினுடைய சிந்தனை இல்லாமல், நபிக்கு நன்றி செலுத்தாமல், நபியை மறந்தவர்களாக ஈருலகநாதர் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது உண்டான பிரியம் நம்மிடத்திலே எப்படி இருக்கிறது? என்னை வழிபட்டவர், எனக்கு பிரியப்பட்டவர், என்னுடைய சுன்னத்துக்களை எடுத்து நடந்தவர், அவர் சுவனத்திற்கு செல்வார் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே சுன்னத்துக்களை இப்படி படம் பிடிப்பது, சுன்னத்துக்களில் பாடம் படிப்பது வாழ்க்கையை மெருகூட்டும் என்பது அல்ல, சுவனத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். ஒவ்வொரு முஃமினுடைய, ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கை வழிமுறை அத்துணையும் சுன்னத்தாக இருக்க வேண்டும். அது நம்மை ஜன்னத்தை நோக்கி அழைத்து செல்லும். இதையெல்லாம் மறந்துதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு திருமண நிகழ்வு, அந்த சுன்னத்தை நிறைவேற்றுகின்ற நேரத்திலே எத்துணை சுன்னத்துக்கள் அவமதிக்கப்படுகிறது, எத்துணை ஹராம்கள் அரங்கேற்றப்படுகிறது, யோசித்து பாருங்களேன். அன்பிற்குரியவர்களே, ஒரு இறப்பு நிகழ்வு, அதிலும் இஸ்லாத்தினுடைய பாரம்பரியம், இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல் பின்பற்றப்படுகிறதா யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய அத்துணை நிகழ்வுகளிலும் இஸ்லாத்திற்கு மாற்றமான செயல்களைத்தான் நாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நபி வாழும்போது பார்ப்பதற்கு பாக்கியம் கிடைத்தவர்கள் இனி உங்களை நான் எப்படி பார்ப்பேன் என் மௌத்திற்கு பின்பு என்று ஏங்கி இருக்கிறார்கள். ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த அளவிற்கு அவர்கள் நேசித்தார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் நேசித்தார்கள். முஃமினுடைய வாழ்வு அல் குர்ஆனாக அமைய வேண்டும். அதற்கான வழிகாட்டுதல், அதற்கான வடிகால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கை. அன்னை ஆயிஷா நாயகியத்தில் கேட்கப்பட்டது, நபியினுடைய பண்புகள் எப்படி இருந்தது என்று. ஹுலுகுஹு அல் குர்ஆன் என்று சொன்னார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவர்களுடைய குணநலன்கள் குர்ஆனாக இருந்தது. நபியினுடைய வரலாற்றை படிக்க வேண்டுமா? நீங்கள் குர்ஆனை படியுங்கள். குர்ஆனை படித்து தெரிந்து கொள்ள வேண்டுமா? நபியினுடைய வாழ்க்கை வழிமுறையை அறிந்து கொள்ளுங்கள். எத்துணை நபர்களுக்கு நபியினுடைய வாழ்க்கை வழிமுறை தெரியும்? நபியினுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை உண்டான விஷயங்கள் எத்துணை நபர்களுக்கு தெரியும்? வாழ்க்கை வரலாறுகளை படிப்பது நமக்கு அற்புதமான வழிகாட்டுதல்களை தருகிறது. வரலாறுகளை படித்து வைத்திருப்பது நம்முடைய வாழ்க்கையை செதுக்குகிறது. சிரமமான நேரத்திலே, கஷ்டமான நேரத்திலே, முடிவெடுப்பதற்கு திணறக்கூடிய சூழ்நிலையிலே முடிவெடுக்கும் திறன் வரலாறுகளை படித்து வைப்பதால் உண்டாகிறது. ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு முஸ்லீமும் வரலாறை படிக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீமும் முஃமினும் நபியினுடைய வாழ்க்கை வரலாறை அறிந்து வைக்க வேண்டும். அது அவனுக்கு கடமை. நபியினுடைய வாழ்வை படித்தால்தான், நபியினுடைய வரலாறை அறிந்தால்தான் உண்மை முஃமினாக வாழ முடியும். இன்னைக்கு அத்தகைய போங்கு இல்லை. கண்டதை அவர் ஏதோ ஏனோதானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
குழந்தை பிறப்பு என்பது மகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம்தான். அல்லாஹ் கொடுத்த நிஅமத் எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் ஈடாகாது. அப்படி நன்றி செலுத்துவதற்காகத்தான் இஸ்லாமிய பாரம்பரியம் ஒரு ஆடையோ இரண்டு ஆடையோ கொடுத்து அக்கீக்கா கொடுத்து நன்றி செலுத்துங்கள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்கள் என்று சொல்கிறது. இன்னைக்கு இந்த அக்கீக்காவினுடைய சுன்னத்தை நிறைவேற்றுபவர்கள் எத்துணை பேர்? ஒரு வருடம் ஆயிருச்சுன்னா குழந்தை பிறந்ததை கொண்டாடும் விதமாக மாற்று கலாச்சாரமான கேக் வெட்டி கொண்டாடக்கூட கல்ச்சரை என்னவென்று சொல்வது? இஸ்லாத்திற்கும் அதற்கும் எவ்விதமான சம்பந்தமும் இல்லை. சின்ன விஷயம்தானே, இதெல்லாம் என்ன என்று சாதாரணமாக சொல்கிறார் தாடி வைத்த தொப்பி வைத்த ஹாஜியார் முதற்கொண்டு. ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம். அதை தங்கள் அந்த நிகழ்வுகளை அப்படியே யூடியூபில் படம் பிடிக்கிறார், லைவாக காட்டுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். வீட்டு பெண்கள் எல்லாம் அதில் காட்சிப்படுத்தப்படுகிறார்கள். பாவத்துக்கு மேல பாவம், பாவத்துக்கு மேல பாவம், ஒரு பாவம் செஞ்சு இன்னொரு பாவம் செஞ்சு கீழே உள்ள பாவம் எல்லாம் பாவமாகவே தெரிவதில்லை. நம்முடைய வாழ்வு இப்படி கழிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். திருமண நிகழ்விலே ஆணையும் பெண்ணையும் மேடையில் ஏற்றிக்கொண்டு அதில் இந்தா உனக்கு எனக்கு என்று கேக்கை வெட்டி ஊட்டிக்கொண்டு, இதுவெல்லாம் எந்த கல்ச்சர்? மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யார் பிற மக்களுக்கு ஒப்பாக நடக்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர். அல்லாஹ் பாதுகாக்கணும். நிறைய முஸ்லீம்கள் பெயரளவில் தான் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஈமான் அளவிலே அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். ரொம்ப சொல்றதுக்கு கவலையாகவும் கூச்சமாகவும் வெட்கமாகவும் இருக்கிறது நம்முடைய செயல்பாடுகள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபியை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால், நபியை நேசிக்கிறோம் என்று சொன்னால் அவர்களினுடைய வாழ்க்கையை அப்படியே படம் பிடித்து நடக்க வேண்டும். ஜெராக்ஸ், இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஜெராக்ஸ் கடை இருக்கு, பார்க்குறோமா இல்லையா? ஒவ்வொரு முஃமினும் நபியினுடைய ஜெராக்ஸாக அமையணும். ஒவ்வொரு முஃமினும் நபியினுடைய ஜெராக்ஸ் கடையா இருக்கணும். இன்னைக்கு நபியை கேலி சித்திரம் அடையப்படுகிறது, அவமதிக்கப்படுகிறது, தவறாக பேசப்படுகிறது, தவறான பதிவுகள் போடப்படுகிறது, ட்வீட் செய்யப்படுகிறது. இதற்கெல்லாம் ஒவ்வொரு முஸ்லீமாக இருந்து கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டுமல்ல முஹம்மதுர் ரசூலுல்லாவும் இணைந்ததுதான் முஸ்லிம். எனவே அந்த நபிக்கு, அந்த ஹபீபுக்கு நாம் என்ன நன்றி கடன் செலுத்துகிறோம்? இந்த மாதிரியான மக்களுக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகளாவிய அளவிலே மாணவியினுடைய பிறப்பு மகிழ்ச்சி அடைய மகிழ் மகிழப்படுகிறது, பகிரப்படுகிறது, சந்தோஷத்தை வெளிப்படுத்தப்படுகிறது. அதன் மூலம் உள்ளங்கள் இனிமையை காண்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதன் மூலம் சந்தோஷம் அடைய வேண்டும். சந்தோஷம் அடையாதவன் இஸ்லாமியனாகவே இருக்க முடியாது. மாணவியினுடைய பிறப்பை, மாணவியினுடைய வாழ்வை நினைக்காமல் நாம் முஸ்லீமாக வாழ முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹுவோடு முடிந்து விடுவதில்லை இஸ்லாத்தினுடைய சித்தாந்தம். முஹம்மதுர் ரசூலுல்லாஹுவிலும் இருக்கிறது. சர்வசாதாரணமாக சில நேரங்களில் சில மனிதர்கள் சுன்னத்து தானே, அசால்ட்டா பேசக்கூடிய சூழ்நிலை. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமியனுடைய வாழ்விலே சுன்னத்து தானே என்ற ஒரு வார்த்தை வரவே கூடாது. சுன்னத் நபியினுடைய வாழ்க்கை வழிமுறை அப்படித்தான் அமைய வேண்டும் என்ற பேராவல் வேண்டும். இல்லை என்றாலும் அவமதிக்காமல் இருக்க வேண்டும். காலை முதல் இரவு வரை அத்துணைக்குமான அற்புதமான வழிகாட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு ஒன்று தெரியல, அது அத்துணைக்கும் உங்களுக்கு வழிகாட்டி. வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும் மாநபி அத்துணைக்கும் வழிகாட்டி. அதை பின்பற்றுவோமேயானால், அதை செயல்படுத்துவோமேயானால், மாநபியுடைய வியாபாரத்தை போல நம்முடைய வியாபாரத்தை அமை அமைத்துக் கொள்வோமேயானால் கஷ்டத்தில் உழல மாட்டோம், பரக்கத்தான வியாபாரம் செய்வோம். ஆனால் செய்யறதுக்கு யாரும் தயாரா இல்லை. அற்புதமான வழிகாட்டி. கோதுமை தானியங்கள் குவித்து வைக்கப்பட்டிருந்தன. வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள கையை விட்டு வெளியே எடுத்தாங்க. உள்ளுக்குள்ள ஃபுல்லா ஈரம், மேலாப்புல நல்ல கோதுமையா இருக்குது. ஏமாற்றுபவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று சொன்னார்கள். அத்துணைக்கும் இதுதான் ஆணிவேர். வியாபாரத்திலே ஏமாற்றுதல் இல்லாமல் இருக்க வேண்டும். இன்னைக்கு எத்துணை விதத்திலும் ஏமாற்றலாம்னு சொல்லி யோசித்து யோசித்து வியாபாரிகள் வியாபாரம் செய்கிறாங்க. குறையை எப்படியெல்லாம் மறைத்து விட்டு இது ரொம்ப தங்கமான பொருள்னு சொல்லி விற்கலான்னு அவர்கள் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களை, இப்படி அனைத்தையும் திருமண வாழ்க்கையிலே கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான அற்புதமான வழிகாட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன காலத்தில் அல்ல, எந்த நவீனமுமே இல்லாத காலகட்டத்திலும் கணவன் மனைவி வாழ்வுக்கான அற்புதமான வழிகாட்டி முன்மாதிரி. லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அவர்களுடைய வாழ்வு அற்புதமான அழகு. அதை படம் பிடித்து கொண்டால் திருமண வாழ்வு ஜொலி ஜெயிக்கும், திருமண வாழ்வு வெற்றி பெறும், வியாபாரம் லாபமடையும், நம்முடைய நடைமுறைகள் உன்னதமானதாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையினுடைய அத்துணை தருணங்களிலும் அத்துணை சூழ்நிலைகளிலும் மாணவியின் மீது நேசத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக. குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை பிரியப்பட்டால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நபியை பின்பற்றுவது, நபியை பிரியப்படுவது, நபியினுடைய சுன்னத்தை எடுத்து நடப்பது, அதுதான் அல்லாஹுக்கு கட்டுப்படுவதனுடைய அடையாளம். அப்படிப்பட்ட சீதேவிகளாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.